ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஞானியும் பக்தியும் 6வது பகுதி, Page no 581லேருந்து 585 வரல எடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சௌந்தரிய லகரியினுடைய அந்த ஹெட்டிங்கில் எப்படி வந்து நம்மளுடைய பகவத் பாதாள் சங்கரர் வந்து இந்த சௌந்தரிய லகரிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கிரந்தத்தை அது வந்து நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத பேசுகிற போச்சு, டிஸ்கஸ் பண்ணுற போச்சு பெரியவா வந்து இந்த ஒரு டாப்பிக்கை கொடுக்குறான், ஞானியும் பக்தியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னா தத்துவ சாஸ்திரம், ஃபிலாசபி அப்படின்னு ஒன்று தனியாக எடுத்துட்டு நவடேஸ் எல்லாரும் லெக்சர் கொடுக்குறான். ரொம்ப ஃபிலசாபிக்கலான தத்துவமயமான லெக்சர்ஸாக இருக்குது. நம்மளுக்கு அது புரியறதா புரியலையா, ஏன்னா நல்ல ஒரு சிம்பிளாக சொன்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் புரிய மாட்டேங்கிறது. இந்த மாதிரி ஒரு ஃபிலசாபிக்கலாக சொல்கிற போச்சு ரொம்ப நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ என்னென்னா அந்த அத்வைத ஞானத்தை சொல்லக்கூடிய ஆச்சாரியால் வந்து இந்த பக்தி மார்க்கத்தை டெவலப் பண்ணணுன்ற போச்சு எப்படி வந்து ஒரு ஞானியாக இருக்கக்கூடியவர் இந்த அத்வைத ஞானத்தை எப்படி ஃபிலசாபிக்கலாக இவர் சொல்ல முடியும், இவரெல்லாம் முடியாது, யாரோ எழுதினது தான் வந்து சங்கரர் பகவத்பாதாள் சங்கரர் பண்ணினா மாதிரி சொல்கிறாங்க அப்படின்லாம் பொருளைய கிளப்பி விடுறாங்க. இந்த மாதிரி யந்திர ஸ்தாபனம் அதெல்லாம் பண்ணியிருக்க முடியாது, இந்த மாதிரி கிரந்தங்கள்லாம் பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறா. அப்போது பெரியவா என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஃபிலாசபி அப்படின்னு தத்துவமயமான விஷயங்களாக பேசிட்டு போனால் அதை புரிஞ்சவா ஞானிகள் புரிஞ்சுக்கலாம், ரொம்ப லேர்ன்டு ஸ்காலர்ஸு புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தெரியாத மாயையில் சிக்கின்னு இருக்கக்கூடிய இந்த வீடு, மனைவி, மக்கள், குழந்தைகள், போட்டி, பொறாமை, இப்படியே நம்ம மனசை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு காமன் மேனாக இருக்கக்கூடிய நம்மள மாதிரி இருக்கிற வாழ்க்கெல்லாம் எப்படி அப்லிஃப்ட் பண்ணுறது, நம்மளையெல்லாம் எப்படி இந்த ஞான மார்க்கத்தில் கொண்டு போகிறது? அதுக்காக வேண்டிதான் இந்த ஞான மார்க்கத்தில் நம்மளை கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஸ்லோகங்கள் எல்லாம் கொடுத்து, பொக்கிஷமாக இருக்கக்கூடிய சௌந்தரிய லகரியெல்லாம் கொடுத்து, அப்பா நீ இதெல்லாம் பண்ணினேன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஒவ்வொரு ஸ்லோகத்தினுடைய மீனிங்கையும் கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வரா பெரியவா. அதில் வந்து இதெல்லாம் பண்ணுற போச்சே உனக்கு பலஸ்துதின்னு சொல்லி என்ன கிடைக்கிறது, நாம்பளே தாயாராக மாறிடுறோம், நாம்பளே அம்பாளாக மாறிடுறோம், அந்த ரசத்தில் ஊறி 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 அது நாம்பளே கடவுளாக மாறிடுறோம் அப்படின்னா அதுதானே அத்வைதம். ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற இல்லைங்கிற சொல்லக்கூடிய அந்த கான்செப்ட் தானே.
அதை ரொம்ப அழகா இந்த மாதிரி சொல்றா அப்படின்னா எப்படி இதை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா இது வந்து ஒரு அர்த்தமில்லாத ஒரு பொருளையா இருக்கு அப்படிங்கிறா. எப்படி சொல்றா அப்படின்னா, பெரியவா எல்லாம் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியவா தான் ஞானிகள். அப்போ கடவுள் பக்தன் அப்படின்னு பிரிச்சு பார்க்குற போச்சே எப்படி அதை ஞானிக்கு ஒத்து வரும்? ஏன்னா ஞானி வந்து எல்லாம் ஒன்றுன்னு நினைக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான். அப்போ இந்த பிரிக்கிறது டூ அப்படிங்கிற அத்வைதம், அந்த ரெண்டுங்கிற கான்செப்டே இல்லாத போது எப்படி இந்த ஞானிகள் இந்த மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டால், இந்த ஞானிகள் என்ன பண்ணுறா பெரியவா சொல்கிறா அப்படின்னா, எக்ஸாம்பிள் கொடுக்குறா. சுகபிரம்மத்தை எடுத்துக்கோங்க. சதாசிவ பிரம்மேந்திராள், நம்மளுடைய மடாதிபதியாக இருந்த சதாசிவ பிரம்மேந்திராள், இவாள்லாம் வந்து ஞானிகள் தானே, பெரிய ஞானிகளாக இருந்தா. ஆனால் இந்த உலகத்திலேயே தானே இருந்தாவா, எங்கேயோ தனி லோகத்துக்கு போயிடலையே, இந்த உலகத்திலேயே உழண்டுட்டு தான் இருந்தா. இந்த ஜீவராசிகளோட ஜீவராசிகளை தான் சுற்றிகிட்டே இருந்தா, ஒரு இடத்துல இல்லாமல். அதுவும் இந்த சுகபிரம்மத்தை பார்த்தேன்னா ஒரு கதையே கூட சின்னதாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆற்றில் குளிச்சுட்டு இருந்தாலாம் லேடிஸ் எல்லாம். அந்த சுகபிரம்மத்தினுடைய அப்பா போன போது அந்த லேடிஸ் எல்லாம் தங்களுடைய ஆடைகளால் துணிகளால் மறைச்சுட்டாலாம் தங்களை ஆடைகள்னால. ஆனால் அதே சுகபிரம்மம் போகிற போச்சே அவள் அதை பற்றிலாம் கவலையே படாமல் குளிச்சுட்டு இருந்தாளாம். அப்படின்னா சுகபிரம்மத்தோட அப்பாவுக்கு என்னது இது இப்படி நான் போகிற போச்சு இப்படி மறைச்சிக்கிறீங்க, என் பிள்ளை வரும்போச்சு அப்படின்னா, அவர் பிரம்மமானா இருக்கார், சுக பிரம்மமானா இருக்கார், போறாரே ஒழிஞ்சு அவருடைய திங்கிங், அவருடைய மனசு இதெல்லாம் வந்து இங்கே இல்லவே இல்லை. அப்படின்னா என்ன, இந்த தாமரை இலை தண்ணி போல இருப்பா, ஆனால் அவளுடைய சிந்தனைகள் எல்லாம் ஏகாகிர சித்தமாக கடவுள் கிட்டக்க இருக்கு. அப்படிப்பட்ட ஞானியா இருக்கக்கூடிய பகவத் பாதாள், ஈஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர், ஒரு காமன் மேனுக்கு புரியணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி எல்லாம் பக்தி கிரந்தங்கள்லாம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்கிறா. மேலும் இதை பற்றி பேசுகிறா, நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.